அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Olympia IAS Academy சார்பாக பார்த்திங்கன்னா இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள், தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழி வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே சிறப்புடையது. அந்த வகையில் இந்த ஆண்டு மிக சிறப்பான ஆண்டாக அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் அமைய Olympia IAS Academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பொறுத்தவரையும் நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் எலிஜிபிலிட்டி, அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டியாக எலிஜிபிலிட்டி தேர்வாக இருந்தாலும் சரி, group two, two A and group four ஆகிய தேர்வுகளாக இருந்தாலும் சரி, பொது தமிழ் பகுதியிலிருந்து கண்டிப்பாக இந்த வீடியோ மட்டும் நிச்சயமாக உங்களுக்கு நூறு சதவீதம் பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பள்ளி பாட புத்தகத்திலிருந்து முழுமையாக பொதுத்தமிழ் பகுதியில் குறிப்பாக மரபு சொற்கள் அடுத்தடுத்தாக வரக்கூடிய ஒவ்வொரு டாப்பிக்கும் அவ்வளோ இம்பார்ட்டன்ட்ங்க, நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த இந்த பிடிஎஃப்பை இவ்வளோ அருமையான ஒரு ஒரு தயாரிப்பான ஒரு நோட்ஸை வந்து ரெடி பண்ணி தந்த வேலன் சார் அவர்களுக்கு இந்த சமயத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். மரபு சொற்கள்: ஆந்தை அலறும், கோழி கொக்கரிக்கும், குயில் கூவும், காகம் கரையும், கிளி பேசும் கொஞ்சும், மயில் அகவும், நாய் குரைக்கும், நரி ஊளையிடும், யானை பிளிரும், வானம்பாடி பாடும், குதிரை கனைக்கும், புலி உருமும், பன்றி உருமும், சிங்கம் கர்ஜிக்கும் முழங்கும், குருவி கீச்சிடும், கோட்டான் குழறும், கூகை குழறும், வாத்து கத்தும், வண்டு முரளும், பசு கதறும், சேவல் கூவும், புறா குணுகும், எருது எக்காலமிடும், எலி கீச்சிடும், ஆடு கத்தும், குரங்கு அலப்பும், பாம்பு சீறும், பல்லி பல்லி சொல்லும், தவளை கத்தும், பூனை சீறும். நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள். பொய்கை ஆழ்வார் முதல் திருவந்தாதி பாடியிருப்பார். பூதத்தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதி, பேயாழ்வார் மூன்றாம் திருவந்தாதி, திருமழிசை ஆழ்வார் நான்காம் திருவந்தாதி, நம்மாழ்வார் திருவிருத்தம் திருவாய்மொழி, மதுரகவி ஆழ்வார் திருப்பதிகம், பெரியாழ்வார் திருப்பல்லாண்டு பெரியாழ்வார் திருமொழி, ஆண்டாள் திருப்பாவை நாச்சியார் திருமொழி, திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமொழி, தொண்டரடிப்பொடி ஆழ்வார் எழுதியது திருமாலை திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாணாழ்வார் எழுதியது திருப்பதிகம், குலசேகர ஆழ்வார் எழுதியது பெருமாள் திருமொழி. அடுத்த டாபிக் ஏழு வகை பருவ ஆண்கள் மகளிர்னு சொல்லலாம். ஏழு வகை பருவ ஆண்கள்.
ஏழு வகை பருவ ஆண்கள்னால் பாலன் ஒன்று டு ஏழு வயது, மீளி எட்டு டு பத்து வயது, மறவோன் பதினொன்று டு பதினான்கு வயது, திரளோன் பதினைந்து வயது, காளை பதினாறு வயது, விடலை பதினேழு டு முப்பது வயது, முதுமகன் முப்பது வயதிற்கு மேல். இது ஏழு வகையான பருவ ஆண்களை குறிக்கக்கூடியது. நம்ம ஏழு வகையான பருவ மகளிரை நம்ம பார்த்துருப்போங்க புத்தகத்தில். பருவ ஆண்கள் புத்தகத்தில் தந்திருக்க மாட்டாங்க. கூடுதலான சிறப்பம்சம். பேதை ஐந்து டு ஏழு வயது, பெதும்பை எட்டு முதல் பதினோரு வயது, மங்கை பன்னிரெண்டு முதல் பதிமூணு வயது, மடந்தை பதினான்கு முதல் பத்தொன்பது வயது, அறிவை இருபது முதல் இருபத்தைந்து வயது, தெரிவை இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ரெண்டு வயது, பேரிளம்பெண் முப்பத்தி மூணு முதல் நாற்பது வயது. அடுத்த டாபிக் பிள்ளை தமிழ் நூல்கள். குலோத்துங்கன் பிள்ளை தமிழை எழுதியவர் ஒட்டக்கூத்தர். மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ் எழுதியவர் குமரகுருபரர். முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் எழுதியவர் குமரகுருபரர். திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் எழுதியவர் பகழிக்கூத்தர். காந்தியம்மை பிள்ளை தமிழ் எழுதுனது அழகிய சொ சொக்கநாதர். சேக்கிழார் பிள்ளை தமிழ் நூலை எழுதியவர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. சேயூர் முருகன் பிள்ளை தமிழை எழுதியவர் அந்தககவி வீரராகவர். அடுத்து ஐம்பெரு காப்பியங்கள் மற்றும் ஐஞ்சிறு காப்பியங்களுடைய நூலின் ஆசிரியர்கள். முதல்ல ஐம்பெரும் காப்பியம் மற்றும் அந்த நூல் ஆசிரியர்களை பார்க்கலாம். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், மணிமேகலை சீத்தலை சாத்தனார், சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர், வளையாபதி பெயர் தெரியவில்லை, குண்டலகேசி நாதகுப்தனார். அடுத்து ஐம்பெரும் காப்பியங்களின் அதன் சமயங்களை பார்க்கலாம். சிலப்பதிகாரம் சமண சமயம், மணிமேகலை பௌத்த சமயம், சீவக சிந்தாமணி சமண சமயம், வளையாபதி சமண சமயம், குண்டலகேசி பௌத்த காப்பியங்கள். அடுத்து ஐஞ்சிறு காப்பியங்கள் மற்றும் அதன் ஆசிரியர் பெயர்கள். நாககுமார காவியத்தின் ஆசிரியர் தெரியவில்லை. யசோதர காவியத்தின் ஆசிரியர் சரி உதயகுமார காவியத்தின் ஆசிரியர் தெரியவில்லை. யசோதர காவியம் ஆசிரியர் வெண்ணாவல் உடையார்னு சொல்லுவாங்க. நீலகேசி ஆசிரியர் பேர் தெரியவில்லை. சூளாமணி ஆசிரியர் தோலா மொழித்தேவர். அடுத்து ஐஞ்சிறு காப்பியங்கள் மற்றும் அதன் சமயங்களை பார்க்கலாம். நாககுவா நாககுமார காவியம் சமண சமயம், உதயகுமார காவியம் சமண சமயம், யசோதர காவியம் சமண சமயம், நீலகேசி சமண சமயம், சூளாமணி சமண சமயம். ஐஞ்சிறு காப்பியங்கள் அனைத்துமே சமண சமயத்தைச் சேர்ந்தவை. அடுத்து பதினேழு மேற்கணக்கு நூல்கள். பதினேழு மேற்கணக்கு நூல்னாவே எட்டு தொகையும் பத்து பாட்டும் தான் பதினேழு மேற்கணக்கு நூல்கள். ஒன்று எட்டு தொகை நூல்கள். நற்றிணை, நல் என்ற அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் நற்றிணை. நல் நல்ல குறுந்தொகை என்ற அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் குறுந்தொ குறுந்தொகை. ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, ஒத்த பதிற்று பத்துன்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு கடலைன்னு குறிப்பிடப்படுகிறது பதிற்று பத்து. பரிபாடல் ஓங்கு பரிபாடல், இசைப்பாடல் என்றும் அழைக்கப்படுகிறது பரிபாடல். பொருட்கலவை நூல் என்றும் அழைக்கப்படுகிறது பரிபாடல். கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. எட்டு தொகை நூல்களில் ஐந்து நூல்கள் வந்து அகநூல்கள், ரெண்டு புறநூல்கள், ஒன்று அகமும் புறமும் சேர்ந்தது. அது எதுனா பரிபாடல். அடுத்து பத்து பாட்டு நூல்கள். திருமுருகாற்றுப்படை நக்கீரர், பொருணராற்றுப்படை முடத்தாம கண்ணியார், சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார். டைப்பிங் மிஸ்டேக்காக இருக்குது, பார்த்துக்காங்க. பெரும்பாணாற்றுப்படை கடியலூர் உருத்திரங்கண்ணனார், முல்லைப்பாட்டு நப்பூதனார், மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார், நெடுநல்வாடை நக்கீரர், குறிஞ்சிப்பாட்டு கபிலர், பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார், மலைபடுகடாம் பெருங்கௌசிகனார். அடுத்து பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் பார்க்க போகிறோம். இதில் பதினேழு கீழ்கணக்கு நூல்களை பொறுத்தவரையும் அறநூல்கள் அல்லது நீதி நூல்கள் பதினொன்று உள்ளது. அகம் பற்றியது ஆறு, புறம் பற்றியது ஒன்று. முதல்ல அறநூல்கள். நாலடியார் சமண முனிவர், நான்மணிக்கடிகை விழுமிநாகனார், இன்னா நாற்பது கபிலர், இனிய நாற்பது பூதஞ்சேந்தனார், திரிகடுகம் நல்லாதனார், ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார், பழமொழி முன்றுறை அரையனார், சிறுபஞ்ச மூலம் காரியாசான், ஏலாதி கனி மேதாவியார், முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார், திருக்குறள் திருவள்ளுவர். அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூலில் உள்ள அகநூல்கள் ஆறு. ஐந்திணை ஐம்பது மாறன் பொறையனார், ஐந்திணை எழுபது மூவாதியார், திணைமொழி ஐம்பது கண்ணன் சேந்தனார், திணைமாலை நூற்றி ஐம்பது கனி மேதாவியார், கார் நாற்பது கண்ணன் கூத்தனார், கைநிலை புல்லாங்காடனார். புறநூல் ஒன்றே ஒன்று இருக்கும் பதினெண் கீழ்கண நூலில். களவழி நாற்பது பொய்கையார். அடுத்து ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளறிதல். உறவுனா வலிமை, உறவு அப்படின்னா சுற்றம், உருனா வடிவம், உரு அப்படின்னா மிகுதி, உரைனா சொல் தோல்னு சொல்லலாம், உரை அப்படின்னா மூடி என்று பொருள். உரல்னா தானியம் சுற்றும் கருவி உரல். அதே உரல் அப்படின்னா துன்பத்தை குறிக்கும். உறவுனா வலிமை, உறவு அப்படி என்பதன் பொருள் உறவினர். அறம்னா ஒரு கருவி, அறம் என்பதன் பொருள் தருமம். அரினா வெட்டு, அரி அப்படின்னா தெரிந்து கொள், அறிந்து கொள். அறை அப்படின்னா வீட்டின் வீட்டு உள்ளிடம், அறை, அறைனா பாதி. அறிவைனா பெண்ணை குறிக்கும், அறிவை என்பதன் பொருள் தெரிந்து கொள். அருமைனா சிறப்பு, அருமைனா சிறப்பு, அருமை அப்படின்னா நிலையின்மை. அடுத்து ஆறனா நிறைய, ஆற அப்படின்னா தனிய. இரனா இறப்பு, இர இறப்பு, இரனா யாசிக்கிறது பிச்சை எடுக்கிறது, இதுனா இறப்புனா இறந்து விடுறது. இறைனா தீனி உணவு, இறை என்பதன் பொருள் கடவுள். இரவுனா இரவு நேரம், இரவு அப்படின்னா இரத்தலை குறிக்கும்.
இறங்குனா இறங்குதல், இறங்கு இறக்கம் காட்டுறது. இறங்கு கீழே இறங்குதல். இருப்புனா உலோகம். இருப்பு என்பதன் பொருள் புதர். ஈரல்னா வருந்துதல். ஈரல் அப்படின்னா நெருக்கம். ஊரனா நகர. ஊர அப்படின்னா சுருக்க சுரக்க. எரினா தீ. எரி அப்படின்னா வீசு. ஏரினா நீர்நிலை. ஏரி மரம் ஏறுதல், மேலே ஏறுதல் என்று பொருள். ஒருனா ஒன்று. ஒருனா ஒன்று என்று பொருள். ஒரு என் என்பதன் பொருள் பொருத்தல். கரினா அடுப்புக்கறி. கறி என்பதன் பொருள் மாமிசம். கரைனா ஓரம். கரை என்பதன் பொருள் அழுக்கு. குறுகுனா அன்னம். குறுகு அப்படின்னா சுருங்கு. கூரைனா வீட்டு முகடுன்னு சொல்லலாம். கூரை என்பதன் பொருள் ஆடை. கூரியனா கூர்மையான. கூறிய அப்படின்னா சொல்லியபடி. செருனா திமிர். செரு என்பதன் பொருள் திமிர். செரு என்பதன் பொருள் வயல். செரித்தல்னா சீரணமாதல் என்று பொருள். செரித்தல் என்று பொருள் என்பது திணித்தல் என்று பொருள். தரினா அணிந்து கொள். தரி அப்படின்னா வெட்டு. திரைனா அலை. அதே திரைனா அலை. திரை அப்படின்னா வரி செலுத்துதல், கப்பம். துறவுனா கிணறு. துறவுனா கிணறு. துறவுனா துறந்து விடுதல். நிறைனா வரிசை. நிறைனா நிறைத்து வைத்தல், எடையை குறிக்கக்கூடியது. அடுத்து பறவை. பறவைனா கடலை குறிக்கும். பறவை என்பதன் பொருள் பறக்கும் இனத்தை குறிக்கும், பறவையை குறிக்கும். பரினா குதிரை. பரி என்பதன் பொருள் பறித்து கொள்ளுதல். பொறினா நெல் பொறி. பொறி அப்படின்னா இயந்திரம். மரம்னா தரு. மரம் ஆனால் மரம்னா தாவர வகை வீரன்னு சொல்லலாம். இங்கே மரம் என்பதன் பொருள் வீரத்தை குறிக்கும். மரினா இர. மழி என்பதன் பொருள் மான்குட்டி. விரல்னா கைவிரல். விரல் அப்படின்னா வெற்றி. அன்னம் என்பதன் பொருள் மேல்வாய். அன்னம்னா பறவை, அன்னப்பறவை. அணைனா வரப்பு. அணைனா அத்தனை. அனல். அனல்னா தாடி. அனல் நெருப்பு. அரண் மதில். அரண்னா சிவன். ஆணி இரும்பு துண்டு. ஆனி மாதம். ஆணை மூணு சுழினை வந்தால் கட்டளை. அதே ஆணை இரண்டு சுழி வந்திருந்தால் யானையை குறிக்கும். ஆண் ஆண் பிள்ளை. ஆண்னா பசுவை குறிக்கும்.
ஊன்னா சோறு, மூணு சுழின்னு வந்தால் சோறு, இரண்டு சுழி வந்தால் மாமிசம். ஊன்னா உணவை குறிக்கும். அதே ஊன்னா மாமிசம். என்னன்னா நினைக்க, என்ன என்றால் கேள்வி. கண்ணன் அப்படி மூணு சொல்லின்னு வந்து கண்ணன் வந்தால் அது கிருஷ்ணனை குறிக்கும். அதே கண்ணன் ரெண்டு சொல்லி வந்தால் கர்ணனை குறிக்கும். ஃபுல் ஸ்டாப் வந்துருக்கணும். இலைனா முற்றிய தளிர். இழை அப்படின்னா மெலிதல். இழை அப்படின்னா நூல் இலை. அடுத்து உழவுனா திரிதல். உழவுனா திரிதல், உழவுனா வேவு பார்த்தல், உழவு தொழில்னா பயிர் தொழில். உலைனா கொதிகலன், உழைனா சேறு, உழை என்பதன் பொருள் மான். எல் என்பதன் பொருள் சூரியன், எள் என்பதன் பொருள் எண்ணெய் வித்து. ஒளினா சத்தம், ஒளி வெளிச்சம், ஒளி என்பதன் பொருள் நீக்கு. களி உணவு, களி அப்படின்னா மகிழ்ச்சி, களினா கோல் தடி மிகுதி. அடுத்து கலை, கலைனா கலைனா வித்தை கல்வி. கழை அப்படின்னா நீக்கு, கழை மூங்கில் கரும்புன்னு சொல்லலாம். கிழவி சொல், கிழவி முதியவர். கிளி அச்சம், கிளி பறவை, கிளி கோடு கிழித்தல் என்று பொருள். குழவினா வண்டினம், குளவினா அம்மி, குளம்னா இனம், குளம் நீர்நிலை, குழி அப்படி என்றால் குளித்தல், குழி என்றால் பள்ளம். சூழ்னா கர்ப்பம், சூழ்னா சபதம், சூழ்னா சுற்றி கொள்ளுதல். தலை அப்படி என்றால் சிரசு முதன்மை. தழை அப்படின்னா கட்டுதல், தழை அப்படின்னா புல் இழை. தாள்னா நாக்கு, தாள்னா திருவடி, தாழ் தாழ்பால், தாளி குழம்பு தாளித்தல், தாளினா குடம், தாலினா கணவன் மனைவி கட்டுவது தாலி, கணவன் மனைவி கட்டுவது தாலி. நலிவு நோய், நழிவு செறிவு என்று பொருள். மால்னா திருமால் பெருமை, மால் இர. வலினா உடல் வலி, வழினா காற்று, வழி அப்படின்றால் பாதை. வளம்னா திசை, வளம்னா செல்வம். வளைனா மீன்பிடி வலை, வழை அப்படி என்றால் பொந்து வளையல். அடுத்து வாள்னா விலங்கின் உறுப்பு வால். வாழ் கருவி, எடுவாழை கொடுவாழை அப்படின்னா வாள்னா கருவி, வாழ் உயிரோடு இரு. அடுத்து வாழை, வாழைன்னா இளம்பெண், வாழை அப்படின்னா மீன் வகை. அதே இந்த வாழைனா வாழைனா வாழை மரத்தை குறிக்கும். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். வலஞ்சுழினா கிளாக் வைஸ், இடஞ்சுழினா ஆன்டி கிளாக் வைஸ், இணையம்னா இன்டர்நெட், அடுத்து குரல் தேடல், டைப்பிங் மிஸ்டேக் ஆகிருக்கு பார்த்துக்கோங்க. குரல் குரல் தேடல்னா வாய்ஸ் சர்ச்சின், தேடுபொறி சர்ச் என்ஜின், தொடுதிரை டச் ஸ்க்ரீன், செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஆய்வு ரிசர்ச், மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், கோல்னா பிளானட், கப்பல் பறவை பிரைகேட் பேர்டு, ஔடதம்னா மெடிசின், எந்திர மனிதன் ரோபட், கண்டம் கான்டினென்ட், தட்ப வெப்பநிலை கிளைமேட், செயற்கைக்கோள் சேட்டிலைட், நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ், வானிலை வெதர், வலசைனா மைக்ரேஷன், கல்வினா எஜுகேஷன், அஞ்சல்னா மெயில், புகலிடம்னா சாங்சுவரி, புவியீர்ப்பு புலம் கிராவிடேஷனல் ஃபீல்டு, ஆரம்ப பள்ளினா பிரைமரி ஸ்கூல், குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க் சிடி, மனிதநேயம் ஹியூமானிட்டி, கருணைனா மெர்சி, மேல்நிலை பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல், மின் நூலகம் இ லைப்ரரி, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளான்டேஷன், நூலகம்னா லைப்ரரி, நோபல் பிரைஸ் நோபல் பரிசு, மின் புத்தகம் இ புக், மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர், மின் இதழ்கள் இ மேகசின், சாரண சாரணியர் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ், சமூக பணியாளர் சோசியல் ஒர்க்கர், மின் தூக்கி லிஃப்ட், நல்வரவு வறுமை, ஆயத்த ஆடை என்பது என்பதற்கான ஆங்கில சொல் ரெடிமேட் ட்ரெஸ், ஊடகம்னா மீடியா, சிற்பங்கள்னா ஸ்கல்ப்சர்ஸ், ஒப்பனைனா மேக்கப், சில்லுகள்னா சிப்ஸ், பருவ இதழ்னா மேகசின், மொழியியல்னா லிங்குஸ்டிக்ஸ், பொம்மலாட்டம்னா பப்பட்ரி, ஒலியியல்னா ஃபோனாலஜி, எழுத்திலக்கணம் ஆர்த்தோகிராஃபி, இதழியல்னா ஜெர்னலிசம், சிற்றுண்டினா டிஃபன், பண்டம்னா கமாடிட்டி, கடற்பயணம்னா வாயோஜ், உரையாடல்னா டைலாக், பயணப்படகுகள் ஃபெரிஸ், தொழில் முனைவோர் என்டர்பிரனியர், தீவுனா ஐஸ்லாண்ட், ஓமைனா பேரபல் ஓமைனா பேரபல், பாரம்பரியம் ஹெரிட்டேஜ், கலப்படம் அடல்ட்ரேஷன், இயற்கை வளம் நேச்சுரல் ரிசோர்ஸ், காடுனா ஜங்கல், வனவிலங்குகள்னா வைல்டு அனிமல்ஸ், வளவியல்னா ஃபாரஸ்ட், வனவியல்னு வந்திருக்கணும், டைப்பிங் மிஸ்டேக் ஆயிருக்கு. வனவியல், வனவியல்னா ஃபாரஸ்ட். நுக நுகர்வோர்னு வந்திருக்கணும், கன்சியூமர், அது டைப்பிங் மிஸ்டேக் ஆயிருக்கு, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நுகர்வோர்னா கன்சியூமர், வணிகர்னா மெர்ச்சன்ட், தட்டுப்பாடுனா ப நாட்டுப்பற்று பேட்ரியசம்னு சொல்லுவாங்க, நாட்டுப்பற்று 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 பேட்ரியசம், இலக்கியம் லிட்ரேச்சர், கலைக்கூடம் ஆர்ட் கேலரி, வன பாதுகாப்பாளர், வன பாதுகாப்புனா ரெண்டு சொல்லி நான் வந்திருக்கணும், வன பாதுகாவலர்னா ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர், பல்லுயிர் மண்டலம் பயோடைவர்சிட்டி, மெய்யுணர்வு நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி, கதைப்பாடல் பேலட், பேச்சாற்றல் எலுகேஷன், அறக்கட்டளை ட்ரஸ்ட். துணிவுனா கரேஜ், ஒற்றுமைனா யூனிட்டி, தன்னார்வலர் வாலண்டியர், இளம் செஞ்சிலுவை சங்கம் ஜூனியர் ரெட் கிராஸ், தியாகம்னா சாக்ரிஃபைஸ், முழக்கம்னா ஸ்லோகன், அரசியல் மேதை பொலிட்டிக்கல் ஜீனியஸ். கருத்துப்படம் கார்ட்டூன், சமத்துவம்னா ஈக்குவாலிட்டி, கல்வெட்டுனா இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், கலங்கரை விளக்கம்னா லைட் ஹவுஸ், துறைமுகம் என்பதற்கு ஆங்கில சொல் ஹார்பர், குகை ஓவியங்கள்னா கேவ் பெயிண்டிங்ஸ், கையெழுத்துப்படி மேனுஸ்கிராப்ட்ஸ், நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட், பெருங்கடல் ஓஷியன், புயல் ஸ்டோம், கப்பல் தொழில்நுட்பம்னா ஆங்கிலத்தில் மெரைன், நாகரிகம்னா ஆங்கிலத்தில் சிவிலைசேஷன், வேளாண்மைனா அக்ரிகல்ச்சர், மாலுமினா சேலர், நாட்டுப்புறவியல்னா ஃபோல்க்ளோர், கத கவிஞர்னா போயட், கடல்வாழ் உயிரினம் மெரைன் கிரியேச்சர், நங்கூரம்னா ஆங்கர், அறுவடைனா ஹார்வெஸ்ட், நெற்பயிர்னா பேடி, நீர்மூழ்கி கப்பல்னா சப்மெரைன், கப்பல் தளம்னா ஷிப்யார்டு, நீர்ப்பாசனம் இரிகேஷன், பயிரிடுதல்னா கல்டிவேஷன், கோடை விடுமுறை சம்மர் வெக்கேஷன், அயல்நாட்டினர்னா ஃபாரினர், உழவியல் அக்ரானமி, குழந்தை தொழிலாளர் சைல்டு லேபர், சமயம் ரிலிஜியன், தத்துவம்னா பிலாசபி, சீருடைனா யூனிஃபார்ம், பட்டம்னா டிகிரி, வழிகாட்டுதல்னா கைடன்ஸ், எளிமைனா சிம்பிளிசிட்டி, நேர்மைனா இன்டெகிரிட்டி, ஈகைனா சேரிட்டி, கல்வியறிவு லிட்ரஸி, ஒழுக்கம் டிசிப்ளின், வாய்மை சின்சியாரிட்டி, கண்ணியம் டிக்னிட்டி, உபதேசம் ப்ரீச்சிங், படைப்பாளர் கிரியேட்டர், கொள்கை டாக்ட்ரைன், அழகியல் ஆஸ்தட்டிக்ஸ், சிற்பம்னா ஸ்கல்ப்சர், தூரிகைனா பிரஷ், வானியல்னா ஆஸ்ட்ரானமி, கலைஞர்னா ஆர்ட்ஸ் ஆர்டிஸ்ட், குறிக்கோள் அப்ஜெக்டிவ், மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன், பொது உடைமை கம் கம்யூனிசம், வறுமைனா போவர்ட்டி பாவர்ட்டி, செல்வம்னா வெல்த், கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒப்பறிவு நெறி ரெசிப்ரோசிட்டி, லட்சியம் ஆம்பிஷன், அணிகலன் ஆர்னமெண்ட், விழிப்புணர்வு அவேர்னஸ், திறமை டேலண்ட், சீர்திருத்தம் ரீஃபார்ம், கைவினைப் பொருட்கள்னா கிராஃப்ட்ஸ், அயலவர்னா நெய்பர், மின்னுதல்னா லைட்னிங், நற்பண்புனா கர்டசி, புல்லாங்குழல் ஃப்ளூட், கொம்புனா ஹார்ன், முரசுனா ட்ரம், கை வினைஞர்கள்னா ஆர்டிஷியன், ஒலி பிறப்பியல் ஆர்டிகுலேட்டரி பொனட்டிக்ஸ், உமி உயிரொலி உயிரொலினா வவ்வல், உயிரொலி உயிரொலி உயிரொலினா வவ்வல், கூடை முடிதல்னா பாஸ்கெட்ரி, சடங்குனா ரிட், மெய்யொலினா கான்சோனன்ட், அகராதியியல்னா லெக்சிகோகிராஃபி, நூல்னா த்ரெட், மூக்கொலி நாசல் கான்சோனன்ட் சாட், ஒலியன் போனோமி, தையன் தையல்னா ஸ்டிச்சு, தறினா லூம், கல்வெட்டுனா எபிகிராபி, ஆலைனா ஃபேக்ட்ரி, சித்திர எழுத்து, சித்திர எழுத்துனா பிக்டோகிராபி, சித்திர எழுத்து, பால் பண்ணை டெய்ரி ஃபார்ம், நோய்னா டிசீஸ், பக்க விளைவு சைடு எஃபெக்ட், மூலிகை ஹெர்ப்ஸ், சாயமேற்றுதல் டையிங், தோல் பதனிடுதல் டேனிங், தோல் படுத்து தோல் பதனிடுனா டேனிங்னு சொல்லலாம். ஆயத்தாடை ரெடிமேட் ட்ரெஸ், குதிரை ஏற்றம் ஈக்வெஸ்டரியன், நுண்ணுயிர் முறி ஆன்டிபயாட்டிக், பட்டய கணக்கர்னா ஆடிட்டர், சிறுதானியங்கள்னா மில்லட்ஸ், மரபணுனா ஜீன், ஆதரவுனா சப்போர்ட், கதாநாயகன்னா the hero, பட்டய கணக்கர் ஆடிட்டர், வரினா டேக்ஸ், ஒவ்வாமைனா அலர்ஜி, முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டர், வெற்றினா வெற்றி, நிறுத்தற்குறி பங்க்சுவேஷன், தலைமை பண்பு லீடர்ஷிப், சட்டமன்ற உறுப்பினர் மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, எழுத்து சீர்திருத்தம் ரிஃபார்மிங் த ரிஃபார்ம், எழுத்துரு ஃபாண்ட், மெய்யியல் பிலாசபி, தொண்டுனா சேரிட்டி, நேர்மைனா இன்டெகிரிட்டி, ஞானினா செயின்ட், பகுத்தறிவுனா ரேஷ்னல், அசைனா சிலபல், ஏவுத்தொடைனா ரைம், ரைம்னா ஏமத்தொடை, தத்துவம் பிலாசபி, சீர்திருத்தம் ரீஃபார்ம், மனிதம் யுமானி, ஆளுமைனா பர்சனாலிட்டி, பண்பாட்டுக் கழகம் கல்ச்சுரல் அகாடமி, கட்டிலா கவிதை ஃப்ரீவர்ஸ், குறிக்கோள்னா அப்ஜெக்டிவ், பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி, நம்பிக்கை கான்ஃபிடன்ஸ், ஓமையணி சிமிலி, ஓமைன்னா சிமிலி, உருவகணினா மெட்டாபர், ஓமைனா சிமிலி, உருவகனா மெட்டாபர், ஒப்பந்தம் அக்ரிமெண்ட், முனைவர் பட்டம் டாக்டரேட், சாஃப்ட்வேர் வங்கி சாஃப்ட்வேர்னா வங்கித்துறை சாஃப்ட்வேர், அரசியலமைப்புனா கான்ஸ்டியூஷன், உளவினா ப்ரௌசர்னு சொல்லலாம், செதுக்கினா கிராப், வட்டமேசை மாநாடு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ், ஏவி அல்லது சுட்டி கர்சர், சைபர் ஸ்பேஸ், இரட்டை வாக்குரிமைனா டபுள் ஓட்டிங், வையக விரிவலைனா சர்வர், உரைனா போல்டர், மரப்போர்னா ரெஸ்லிங், இந்திய தேசிய இராணுவம் இந்தியன் நேஷனல் ஆர்மி, மடிக்கணினி லேப்டாப், செவ்வியல் இலக்கியம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர், உருபன்னா மார்போமி, ஒலியன்னா ஃபோனோமி, நாட்டுப்புற இலக்கியம் ஃபோல்க் லிட்ரேச்சர், ஒப்பிலக்கணம்னா கம்பேரிட்டிவ் லிக் கிராமர், பேரகராதினா லெக்சிகன், மொழி ஆராய்ச்சினா லிங்கஸ்டிக்ஸ், இலக்கியம்னா லிட்ரேச்சர், மொழியியற் புலமைனா ஃபிலாலஜிஸ்ட், ஒலிப்பியல்னா ஃபோனட்டிக்ஸ், தன்னார்வல்னா வாலண்டியர், கலர் நிலம்னா சைலின் சாயில், சொற்றொடர்னா சென்டென்ஸ், கழிமுகங்கள்னா ஈஸ்டோரிஸ், கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ், துறைமுகங்கள்னா போர்ட்ஸ், பண்டமாற்று முறைனா கமாடிட்டி, குமிழிக்கல்னா கோனிக்கல் ஸ்டோன், நீர் மேலாண்மைனா வாட்டர் மேனேஜ்மெண்ட், பாசன தொழில்நுட்பம்னா இரிகேஷன், இளநீர் சரியான ஆங்கில சொல் டெண்டர் கோகனட், அகழி மோட், கரும்புச்சாறுனா சுகர்கேன் ஜூஸ், வெப்ப மண்டலம்னா டிராபிக்கல் ஜோன், காய்கறி வடிச்சாறு வெஜிடபிள் சூப், ஏவு ஊர்தி லான்ச் வெஹிக்கிள், ஏவுகணை மிசல், குடவரை கோயில் கேவ் டெம்பிள், கருவூலம் ட்ரெஷரி, கடல் மைல் நாட்டிக்கல் மைல், காணொலி கூட்டம்னா வீடியோ கான்ஃபரன்ஸ், மதிப்புறு முனைவர் ஆனரரி டாக்டர், பதிவிறக்கம்னா டவுன்லோட், மெல்லிசைனா மெலோடி, பயணியர் பெயர் பதிவு பேசஞ்சர் நேம் ரெக்கார்ட் பிஎன்ஆர், ஆவண குறும்படம் டாக்டர் டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம், மின்னணு கருவிகள் எலக்ட்ரானிக், புணர்ச்சினா காம்பினேஷன், அகழாய்வுனா எக்ஸாவேஷன், கல்வெட்டியல்னா எபிகிராபி, நடுக்கல்னா ஈரோ ஈரோ ஸ்டோன், பண்பாட்டு குறியீடுனா கல்ச்சுரல் சிம்பிள், புடைப்புச் சிற்பம் எம்பாஸ்டு ஸ்கல்ப்சர், பொறிப்பு இன்ஸ்கிரிப்ஷன், சமூக சீர்திருத்தவாதினா சோசியல் ரீஃபார்மர், சின்னம்னா எம்பலம், அறிவாளர் இன்டலெக்சுவல், உயிரெழுத்து வவ்வல், மெய்யெழுத்து கான்சோனன்ட், ஒப்பெழுத்து ஓமோகிராபி, ஒரு மொழி மோனோலிங்கல், உரையாடல்னா கான்வர்சேஷன், கலந்துரையாடல்னா டிஸ்கஷன், ஆய்வேடு தீசிஸ், குறியீட்டியல்னா சிம்பலிசம், காட்சி பொருட்காட்சி எக்ஸிபிஷன், இருப்பு பாதை ஈஸ்ட் இந்தியன் ரயில்வேஸ், புரட்சி ரெவல்யூஷன், புயல் ஸ்டோம், நிலக்காற்றுனா லேண்ட் பிரீஸ், சூறாவளினா டொராண்டோ, கடற்காற்று சீ பிரீஸ், பெருங்காற்று டெம்பஸ்ட், சுழல் காற்று வயல்விண்ட், அழகியல் முருகியல்னா ஆஸ்தட்டிக்ஸ், கலைச்சொற்கள் கலைச்சொல்னா டெர்மினாலஜி, கலை படைப்புகள்னா ஆர்டிஃபேக்ட்ஸ், தொன்மம்னா மைத், செவ்விலக்கியம்னா கிளாசிக்கல் லிட்ரேச்சர், காப்பிய இலக்கியம்னா எபிக் லிட்ரேச்சர், பக்தி இலக்கியம்னா டிவோஷனல் லிட்ரேச்சர், பண்டை இலக்கியம்னா ஆன்சியன்ட், துணை தூதரகம்னா கன்சுலேட், காப்புரிமைனா பேட்டன்ட், ஆவணம்னா டாக்குமெண்ட், வணிகக்குழு கில்டு, வட்டார இலக்கியம் ரீஜனல் லிட்ரேச்சர், நாட்டுப்புற இலக்கியம் ஃபோல்க் லிட்ரேச்சர், நவீன இலக்கியம் மாடர்ன் லிட்ரேச்சர், பாசனம்னா இரிகேஷன், நிலப்பகுதினா டெரிட்டரி. நவீன இலக்கியம் என்ற சொல்லுக்கான சரியான ஆங்கில சொல் மாடர்ன் லிட்ரேச்சர், நிலப்பகுதினா டெரிட்டரி, மீனுன் தொழில்நுட்பம்னா நானோ டெக்னாலஜி, மனிதநேயம்னா ஹியூமானிசம், பண்பாடுனா கல்ச்சுரல் பண்பாட்டு எல்லை கல்ச்சுரல் பவுண்டரிஸ், விண்வெளி தொழில்நுட்பம் ஸ்பேஸ் டெக்னாலஜி, அமைச்சரவை கேபினெட், பண்பாட்டு விழுமியங்கள் கல்ச்சுரல் வேல்யூஸ், உயிர் தொழில்நுட்பம் பயோடெக்னாலஜி, விண்வெளி கதிர்கள் காஸ்மிக் ரேஸ், புற ஊதா கதிர்கள் அல்ட்ரா வயலட் ரேஸ், அகச்சிவப்பு கதிர்கள் இன்ஃப்ராரெட் ரேஸ். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது கடையேழு வள்ளல்கள். பேகன், பாரி, திருமுடிக்காரி, ஆய், அண்டிரன், நல்லி, ஒளி, ஓரி. குறுநில மன்னர்கள் ஆட்சி செய்த பகுதிகள். பேகன் பழனிமலை, பழனிமலை ஆட்சி செஞ்சிருப்பான், மயிலுக்கு போர்வை தந்தவர். பாரி பரம்பு மலை, முல்லைக்கொடி பர்வதற்கு த தம் தேரையை தந்தவர் பாரி. திருமுடிக்காரி மலையமா நாடு, குதிரைகளை பரிசாக வழங்கியவர் திருமுடிக்காரி. ஆய் பொதியமலை, நீலநாகத்தின் உடைய உடையை இறைவனுக்கு போர்த்தி மகிழ்வர். அதியமான்னா தகடூர் ஆட்சி செய்தவர், அரிய நெல்லிக்கனியை ஔவையாருக்கு வழங்கியவர். நல்லி, நல்லினா கண்டித மலையை வந்து ஆட்சி செஞ்சிருப்பார், மலைவாழ் மக்களுக்கு அனைத்து பொருட்களையும் வழங்கியவர் நல்லி. ஓரினா கொல்லிமலை, யாழ் மீட்டும் பாணர்களுக்கு பரிசு வழங்கியவர். ஓரினா கொல்லிமலை, இவர் வந்து யாழ் மீட்டும் பாணர்கள் பரிசு வழங்கியிருப்பார். இதோட பொதுத்தமிழ் பகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மரபு சொற்களிலிருந்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொ தமிழ் சொற்களை நம்ம முழுமையாக பார்த்துருக்கோம். நிச்சயமாக நூறு சதவீதம் அப்கமிங்காக வரக்கூடிய group two, two A and group four எக்ஸாமில் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பற்றி எதனா கமெண்ட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.